அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் Pamani Jothidam சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இந்த இதில் வந்து பிப்ரவரி மாதம் மீனராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மீனராசிக்கு வந்து இந்த வீடியோவில் அவங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், அவங்களுடைய உடல்நிலைகள் எப்படி இருக்கும். ஏன்னா இப்போ வந்து மீனராசிக்கு ஜென்மத்திலே வந்து ராகு இருக்குது, ஏழில் கேது இருக்குது, உங்களுக்கு மூணாவது இடத்துல குரு பகவான் இருக்கார், பன்னிரெண்டாவது இடத்துல சனி பகவான் இருக்கார். அதனால் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய வேலை எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், பணங்காசு அதனுடைய இதெல்லாம் கொடுக்கல் வாங்கல்லாம் எப்படி இருக்கும், உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வந்து எல்லா எல்லா விஷயத்துலேயும் ஒரு ஒரு செக்மெண்ட் செக்மெண்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீனராசி அப்படின்றது வந்து இப்போ இப்போ நடக்கக்கூடிய வந்து காலம் அப்படின்னா மனசு வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்கா மாதிரி ஒரு ஒரு டிப்ரெஸ்டு ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருக்கும். ஆனால் வந்து என்னென்னா பெரிய கனவு, நல்லா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் கனவும் வந்து நம்பிக்கையும் உங்களுக்கு இயல்புலேயே இருக்கும். ஒரு தொட்டாச்சினிங்கன்னு சொல்லலாம், சின்ன விஷயத்துக்கு கூட உடனே உணர்ச்சி வசப்பட்டுருவீங்க. ஆனால் வந்து இப்படி கொண்டு போனோம் வாழ்க்கையை அப்படின்னு பெரிய பெரிய நம்பிக்கையெல்லாம் வச்சுக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. இந்த பிப்ரவரி மாதம் வந்து உங்களுக்கு வந்து உறவுகள்லையும் சரி, உங்களுடைய செயல்பாடுகள்லையும் சரி முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இருக்குது. அதனால் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து உங்களுடைய வேலை, தொழில் இந்த மாதிரி இடத்துல வந்து உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் அவர் மூணில் இருக்கார். அதனால் வந்து உங்களுக்கு வேலை இது மாதிரி அது வந்து வக்ரமாக வேறு இருக்கிறதுனால வேலை தொடர்பான விஷயங்கள்லாம் கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாகும். தெளிவாகி கொஞ்சம் முன்னேற்றமான சுச்சுவேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். புதிய வாய்ப்புகள் கிடைக்க வரும். உங்களோட முயற்சி வந்து வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்களாக இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு தடை, சிக்கல் இதெல்லாம் வந்து உங்களுடைய திட்டங்களை நீங்கள் இப்படி இப்படி முடிக்கணும்னு நினச்சிருப்பீங்க இல்லையா, அதில் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதனால் வந்து நீங்கள் கலங்கிடக்கூடாது. டக்குன்னு வந்து உடனே நிதானித்து நீங்கள் அதெல்லாம் பண்ணணும். அதனால் வந்து வேலை பார்க்குற இடத்துல சில சிக்கல்கள் வரும், தடைகள் வரும். இதுலேருந்தெல்லாம் வந்து உடனே நீங்கள் மனசு சோர்ந்து போயிடாமல் உடனே சுறுசுறுப்பாக அந்த அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை வந்து எதிர்கொள்ளணும். எதிர்கொண்டோம்னாலே சரியாக போயிடும். அதனால் வந்து வந்து போகும், சிக்கல்கள் இருக்கும், தடைகள் இருக்கும், வந்து போகும். பணியிட மாற்றங்கள் வந்து அந்த மாதிரியான விஷயங்களும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு வேலை டிரான்ஸ்ஃபரு, வேலை சம்மந்தமான விஷயங்களை சவால் இருக்கும். இல்லை வேலை புது வேலை தேடுறதுக்குள்ளான பிரச்சனைகள் இருக்கும். இல்லை வேலை ஏற்கனவே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை வந்து வேறு கம்பெனி மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இல்லை இந்த கம்பெனியில் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு வேலையை விடக்கூடிய சுச்சுவேஷன் வரும். இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் பொதுவாக வந்து என்னென்னா உங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தரம் வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து தெளிவாக வந்து நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா எல்லாத்துலேருந்து சமாளித்து வெளில வந்துடலாம். அது மாதிரி முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது ஒன்றுக்கு ரெண்டு தரம் சிந்தனை பண்ணுங்கள். உள்ள தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து நீங்கள் ஆலோசனை கேளுங்க. இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. முக்கிய முடிவு எடுக்கும்போது அவங்க யார் மற்றவங்க சொல்கிறத நம்ம கேட்க வேண்டாம். ஆனால் வந்து ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கலாம் இன்னொருத்தங்கள்ட்டேருந்து. அந்த மாதிரி நம்ம வந்து டிஸ்கஷன் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் சிந்திச்சு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துலேருந்தும் நல்ல நல்ல பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தோட ரெண்டாம் வாரமும் நாலாம் வாரமும் உங்களுக்கு நல்லாயிருக்கு. இந்த மாதத்தில் ரெண்டாம் வாரம் நல்லாயிருக்கு, நான்காம் வாரம் நல்லாயிருக்கு. அப்போ வந்து முக்கியமான முடிவுகள் எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். பொதுவாக வந்து உங்களுக்கு சாம்பல் கலர் இருக்கு இல்லையா, இந்த சாம்பல் கலர், பச்சை கலர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு முன்னேற்றங்களை தரக்கூடியதாக இந்த வார இந்த மாதத்தில் இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் அடிக்கடி கொஞ்சம் சோர்ந்து போவீங்க, மன அழுத்தங்கள் இருக்கும். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனை தடையாயுது என்னடா அது அப்படின்ற மாதிரி தடை ஏற்ப ஏற்படுறது மன சோர்வை கொடுக்கும். அது மாதிரி வந்து ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் உடம்பு சோர்ந்து டயர்ட்னஸ் ஆன மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் இருக்கும் ஒரு சில காலகட்டங்களில் எல்லாருக்கும் வந்து வர்றது தான். நீங்கள் அதை வந்து அதை அதை நினச்சி பெருசாக இது பண்ண வேணாம். அதனால் வந்து கொஞ்சம் வந்து நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னா ஓய்வு எடுத்துக்கங்க. ஓய்வுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. ஆரோக்கியமான உணவை வந்து இது பண்ணுங்கள். இல்லை தியானம், யோகா அது மாதிரிலாம் பண்ணி நீங்கள் மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. மனசை தெளிவாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அது வச்சுக்கிட்டிங்கனாலே உடம்பு ஆட்டோமேட்டிக்காக உடம்பு வந்து அது இதாயிரும். பரவாயில்ல பரவாயில்ல வரட்டும் வரட்டும் எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படி அந்த மாதிரி மனசை தெளிவாக வச்சுக்கணும். அப்போ அதுக்கு வந்து சாமி கும்பிட்றது டெய்லி வந்து நீங்கள் இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ராகு வந்து உங்கள் ஜென்மத்தில் இருக்கார். ஸோ அதனால் வந்து பொதுவாக வந்து சிவபெருமானை வணங்குறது, பிரதோஷங்களுக்கு போய் வணங்குறது அதெல்லாம் நல்லது. இல்லாட்டா துர்க்கை இருந்தால் துர்க்கையை வணங்கலாம். இது இதை காட்டில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் விநாயகர் தடைகளை வந்து விலக்கி தருவார். அதனால் நீங்கள் வந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னால் டெய்லி விநாயகரை தரிசனம் பண்ணாலே பல பல சுச்சுவேஷனில் அது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மனசில் தெளிவாக சிந்திக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் விநாயகரை வணங்கிறது நல்லது. பணம் பொறுத்தளவில் வந்து ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. பணம் காசில் பிரச்சனை இருக்காது. ஏற்கனவே நீங்கள் முதலீடு தான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது வந்து நல்ல வருமானம் கொடுக்கும். இப்போ ஒரு சில பேருக்கு ஷேரெல்லாம் வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு நிலம் வச்சுருப்பாங்க. அந்த நிலம் வந்து முன்னால் வாங்கி போட்டிருப்பாங்க, சீப்பாக இருக்கும். இப்போ வந்து அது நல்ல காஸ்ட்டுக்கு போகும். அது மாதிரி வந்து பழைய முதலீடு இது பண்ணி வச்சிருந்தாலும் அது வந்து நல்ல வருமானம் கிடைக்கும். இப்போ அது மாதிரி எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படலாம். ஏன்னா பன்னெண்டில் வந்து விரயஸ்தான சனி பகவான் இருக்கிறதுனால எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படலாம். ஆனால் வந்து கடன் வாங்கிடாதீங்க. கடன் வாங்குறதுக்கு முன்னால் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிங்க. யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் கடன் வாங்குங்க. அது மாதிரி நீண்ட காலமாக வந்து, அதாவது எப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அஞ்சு வருஷ பிளானு, மூணு வருஷ பிளான், இந்த மாதிரி மூணு வருஷத்துக்கு வந்து இப்போ சேர்த்தோம்னா மூணு வருஷம் ரெகுலராக சேர்த்தோம்னா இவ்வளோ கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி வந்து ஒரு சேமிப்பு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வந்து இப்போ கொஞ்சம் அதிகமான நீண்ட காலமாக நம்ம சேமிக்கிறது, அந்த ஒரு சீட்டு போடலாம். அந்த மாதிரி இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் சேமிப்பில் கொஞ்சம் இது பண்ணிட்டீங்கன்னா இந்த செலவினங்கள் வந்து செ இப்போ செலவுன்னு ஆகாமல் சேமிப்பு ஆகிடும். அதெல்லாம் பண்ணிங்கன்னா அதுக்கு ஏன்னா செலவுள்ள ஐட்டத்தோடு அந்த சேமிப்பும் சேர்ந்துடும். அதனால் நம்ம டெய்லி ஒரு கமிட்மெண்ட் உண்டாயிடும். இந்த கமிட்மெண்ட் வந்து உங்களுக்கு பின்னால் யூஸ் ஆகும். அதனால தான் இந்த ஏன்னா விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் பண்ணிங்கன்னா நீண்ட கால முதலீடுகளுக்கு ஏதாச்சும் பண்ணிங்கன்னா நல்லது. அது மாதிரி வந்து ப பண்ணிக்கிங்க. பொதுவாக வீட்டில் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கையை பொறுத்தளவில் நல்லா அமைதியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் அதே சமயம் பெரியவங்க வந்து அடிக்கடி பெரியவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு அது மாதிரிலாம் பெரியவங்களையும் பார்த்துக்குங்க. இல்லாட்டினா அடிக்கடி நீங்களே ஒன்று குடும்பத்தில் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வந்து வீட்டுக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி கொஞ்சம் வந்து பிரச்சனை பேசும்போது வந்து மனசு டக்குன்னு வந்து கோவப்படாமல் நிதானமாக வார்த்தைகளை யோசித்து பேசி பேசிங்கன்னா கொஞ்சம் சிக்கல்கள் இல்லாமல் வந்து இதாக இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட கொஞ்சம் அமைதியாக யோசிங்க, எதனால் இந்த பிரச்சனை, என்னாச்சு, என்ன ஏது அப்படின்னு. அப்படி பிரச்சனையை யோசித்து நீங்கள் டீல் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக நடக்கும். பொதுவாக வந்து இந்த இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாதமாகவே இருக்கும். உங்களுடைய ஜென்மத்துக்கு தான் வந்து சனி பகவான் வரப்போகிறாரு. உங்கள் ஜென்மத்தில் ஏற்கனவே ராகு வேறு இருக்கார். அதனால் உடல்நிலை கோளாறுகள், வயிறு சம்மந்தப்பட்ட இடங்களில் பிரச்சனைகள், சின்ன சின்ன ஸ்கின் ட்ரபிள் இதெல்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பொதுவாக நீங்கள் துர்க்கையை வணங்குறது, அது மாதிரி பிரதோஷத்துக்கு தவறாமல் சிவனை போய் தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை உங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் மிக நல்ல பலன்கள் நடக்கும் நானும் சுவாமியை வேண்டிக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.